யாழ் விமான நிலையத்தில் சஜித்தின் மனைவியால் வெடித்த புதிய சர்ச்சை. யாழ் வரும்போது மினிஸ்டர்களின் பாதுகாப்பு வழங்கிய இராணுவம். சூட்சுமமான முறையில் பேருந்தில் கசிப்பு கடத்த முற்பட்டவர் கைது. யாழில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவின் கூட்டத்தில் பாடகி கில்மிஷா. தலைமறைவாகியுள்ள 19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீவிர தேடுதலில் கண்காணிப்பு அமைப்புகள். அம்பாறையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு பெரும் வரவேற்பு. தகுதி தராதரம் பார்க்காமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிக்கு உரிய தண்டனையினை பெற்றுக் கொடுப்போம். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச. எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனி பிரேமதாச நேற்று யாழ்ப்பாணம் பலாலியில் உள்ள விமானப்படை முகாமுக்குள் நுழைந்த போது எடுக்கப்பட்ட காணொளி ஒன்று பாரிய சர்ச்சையினை ஏற்படுத்தியுள்ளது. சஜித் பிரேமதாசவின் மனைவி ஜலனி பிரேமதாசவுக்கு விமானப்படை வீரர்களினால் இராணுவ மரியாதை செலுத்தியதாக கூறப்படும் காணொளி ஒன்று சமூக ஊடகங்களில் தற்போது பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போதைய இராணுவ மரியாதை செலுத்தும் முறைக்கமைய துப்பாக்கி செங்குத்தாக உடலுக்கேற்ப உயர்த்தப்பட்டு பொதுவாக தலைவர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு செலுத்தப்படுகிறது. விமானப்படையின் பேச்சாளர் கூறுகையில், ஜலனி பிரேமதாசவுடன் சென்ற குழுவில் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் GL பீரிஸுக்காகவே இந்த மரியாதை செலுத்தப்பட்டதென்றும் வேறு எந்த நபருக்கும் செலுத்தப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குழுவுக்கு ஜலனி பிரேமதாச தலைமை தாங்கினார் என்பதும் அவருக்கு பின்னால் GL Peiris. அதன் பின்னர் பலாலி முகாமில் பிரதம அதிதியாக அவர் கலந்து கொண்டு வரவேற்கப்பட்டு அவர் சால்வை போர்த்தப்பட்டு வரவேற்பளிக்கப்பட்டார். இக்காணொளி முதலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷால் பேஸ்புக்கில் பதிவேற்றம் செய்யப்பட்டது. எனினும் குறித்த சம்பவத்தினை உமாச்சந்திர பிரகாஷ் எடிட் செய்து பேஸ்புக்கில் பதிவு செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அதே பகுதியிலிருந்து பேருந்தொன்றில் கசிப்பினை கடத்த முற்பட்ட சந்தேக நபர் தர்மபுரம் போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை தொடர்ந்து கைது செய்யப்பட்டுள்ளார். கடதாசி பெட்டியொன்றில் பொதி செய்யப்பட்டு தர்மபுரம் பஸ் தரிப்பு நிலையத்திற்கு மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து கசிப்பை பேருந்தில் ஏற்ற முற்பட்ட வேளை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தர்மபுரம் பகுதியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கொண்டு செல்ல முற்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து 28 லிட்டர் கசிப்பும் கசிப்பு கொண்டு செல்ல பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள் ஒன்றும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபர் மற்றும் தடய பொருட்களும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM சதுரங்க தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் சஜித்தின் மனைவி ஜலனி பிரேமதாச கலந்து கொண்டிருந்தார். இந்நிலையில் அந்த பிரச்சார கூட்டத்தில் சீத்தமிழ் தொலைக்காட்சி பாடல் போட்டியில் பங்கு பெற்று வெற்றியீட்டிய பாடகி கில்மிஷாவும் கலந்து கொண்டிருந்தார். அந்த பாடல் போட்டியில் பங்கு பெற்றியதன் மூலம் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கில்மிஷா மக்களிடையே பெரும் பிரபலமானார். அதே நேரம் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொண்ட போது கில்மிஷாவை அவர் சந்தித்து பாராட்டியிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையில் வரும் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் அனல் பறக்கும் பிரச்சார பணிகளை வேட்பாளர்கள் முன்னெடுத்துச் செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் இதுவரையில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான பிரச்சாரங்கள் எதையும் மேற்கொள்ளவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கட்டியாராச்சி தெரிவிக்கின்றார். இது தொடர்பாக தமது அமைப்பு சிறப்பு ஆய்வொன்றை நேற்று முதல் தொடங்கியுள்ளதாகவும் சிலர் கட்சி அலுவலகங்களை கூட அமைக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட 38 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ள நிலையில் தற்பொழுது 10 வேட்பாளர்கள் மாத்திரமே தமது கொள்கைகளை முன்வைத்து பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதே நேரம் சில வேட்பாளர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேந்திரனுக்கு செவ்வாய்க்கிழமை அம்பாறை மாவட்டத்தில் பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை போட்டியிடுகின்ற தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு நமக்காக நாம் என்ற துணைப்பொருளில் தேர்தல் பிரச்சாரத்தை அம்பாறை மாவட்டத்தில் முன்னெடுத்திருந்தார். அவருடன் முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா ஸ்ரீநேசன், முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மா நடராஜா உள்ளிட்டோரும் வருகை தந்திருந்தனர். முதலில் அம்பாறை மாவட்ட எல்லையில் உள்ள பெரிய நீலாவணையில் அரியநேந்திரனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தாயக செயலணியின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் காரைதீவு பிரதேச தலைவருமான முன்னாள் தவிசாளர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீல் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். ஏனைய தாயக செயலணி உறுப்பினர்கள் மற்றும் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். அங்கே முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை இடம்பெற்றதுடன் அதனைத் தொடர்ந்து கல்முனை, காரைதீவு, அக்கரைப்பற்று போன்ற பகுதிகளிலும் தமிழ் பொது வேட்பாளருக்கு பெரும் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இது தவிர தனது பிரச்சாரத்தை முன்னெடுத்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு பகுதிகளில் போலீசார் அவருடன் முரண்பட்டதை அவதானிக்க முடிந்தது. தன்னுடைய பிரச்சாரத்தை பெரிய நீலாவணை முருகன் கோவில் முன்றலில் இருந்து ஆரம்பித்த அதே நேரம் பூஜையில் அவர் ஈடுபட்டிருந்தார். பின்னர் மற்றொரு பிரச்சார நடவடிக்கைகளுக்காக செல்வதற்கு தயாராகி கொண்டிருந்த போது அங்கு வந்த பெரிய நீலாவணை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் விசேட அதிரடிப்படையினரின் இடையூறால் முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தன. பின்னர் கல்முனை RKM சந்தி, கல்முனை தரவை பிள்ளையார் முன்றல் உள்ளிட்ட காரைதீவு கண்ணகியம்மன் ஆலய பகுதிகளிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது இவ்வாறாக அழுத்தங்கள் தொடர்ந்ததுடன் பாதுகாப்பு தரப்பினரால் தீவிரமாக கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்டார்.
தகுதி தராதரம் பார்க்காமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிக்கு உரிய தண்டனையினை பெற்றுக் கொடுப்போம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மல்கம் ரஞ்சித் ஆண்டகையிடம் வாக்குறுதி அளித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகைக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று இன்று காலை கொழும்பு பேராயர் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இடம்பெற்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தோருக்கு நீதி நிலைநாட்டப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கத்தில் நியமிக்கப்படுகின்ற நீதிமன்ற கட்டமைப்புக்கு தாம் தோள் கொடுப்பதாகவும் நீதிமன்ற கட்டமைப்பினை மேலும் உறுதிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் இதற்கென மேற்கொள்ள வேண்டிய சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முறையாக செயல்படுத்துவோம் எனவும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இங்கு வாக்குறுதி அளித்துள்ளார். அவ்வாறாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதுடன் இதன் பிரதான சூத்திரதாரிக்கு தகுதி மற்றும் தராதரம் எதுவும் பார்க்காமல் தண்டனையினை பெற்றுக் கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கை தான் எடுப்பேன் என்றும் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் சுட்டிக்காட்டியிருந்தார். யாழ் விமான நிலையத்தில் சஜித்தின் மனைவியால் வெடித்த புதிய சர்ச்சை. யாழ் வரும்போது மினிஸ்டர்களின் பாதுகாப்பு வழங்கிய இராணுவம். சூட்சுமமான முறையில் பேருந்தில் கசிப்பு கடத்த முற்பட்டவர் கைது. யாழில் இடம்பெற்ற சஜித் பிரேமதாசவின் கூட்டத்தில் பாடகி கில்மிஷா. தலைமறைவாகியுள்ள 19 ஜனாதிபதி வேட்பாளர்கள் தீவிர தேடுதலில் கண்காணிப்பு அமைப்புகள். அம்பாறையில் தமிழ் பொது வேட்பாளருக்கு பெரும் வரவேற்பு. தகுதி தராதரம் பார்க்காமல் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரிக்கு உரிய தண்டனையினை பெற்றுக் கொடுப்போம். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச.